கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் அவர்கள் அதிகாலை ஆறு மணியளவில் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரின் உடலானது தேமுதிக அலுவலகத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்நிலையில் தான் தற்போது சென்னையிலேயே அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடம் இரண்டு இடமாக தான் உள்ளது. ஒன்று தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்துடைய நினைவிடம், இன்னொன்று விஜயகாந்துடைய வீடு. தற்போது விஜயகாந்துடைய இறப்பு செய்தி கேட்டு வர முடியாத முன்னணி நட்சத்திரங்கள் தற்போது அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு அவருடைய வீட்டிற்கு சென்று மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் சரத்குமார், சூர்யா, கார்த்திக், ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் தற்போது நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் தற்போது விஜயகாந்த் இறந்து ஏழு நாள் கழித்து அவருடைய வீட்டிற்கு ஒரு பார்சலும் ஒரு லெட்டரும் வந்துள்ளது. அந்த பார்சலை பிரித்து பார்ப்பதற்கு முன்பு அதனுடன் இருந்த லெட்டரை எடுத்து படித்து பார்த்தார்கள். அதை படித்தவுடன் குடும்பத்தாருடைய கண்களே கண் கலங்கிவிட்டது. அப்படி அந்த லெட்டரில் என்னதான் இருந்தது தெரியுமா? அந்த கடிதத்தில் அன்பு மனைவி மற்றும் மகன்களுக்கு இந்த விஜயகாந்த் எழுதுவது: உங்களுக்காக நான் நிறைய சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேன். உங்களுக்காக என்று சொல்வதை விட அதை நம் மக்களுக்காக சேர்த்து வைக்கிறேன் என்பது சொல்வதுதான் சிறந்ததாக இருக்கும். இவ்வளவு காலம் நான் சினிமா துறையில் நிறைய சம்பாதித்திருக்கிறேன். ஆனால் அதை முழுவதுமே நான் அனுபவிக்க விரும்பவில்லை. அதே சமயம் மொத்தத்தையும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய மகன்களுக்கும் கொடுக்கவும் நான் விரும்பவில்லை. ஆகையால் என்னுடைய சொத்தில் பாதி சரிசமமாக ஏழை மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். இது என்னுடைய விருப்பம். இந்த மொத்த சொத்தையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடாது. இதில் பாதி மக்களுக்காக நீங்கள் செலவிட வேண்டும். ஏழைகளுக்கு சாப்பாடு போட வேண்டும். திருமணம் செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவ வேண்டும். அனாதை விடுதி, முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் இந்த பணத்தை பணம் செலவழிக்க வேண்டும். அதே போல நான் இருக்கும்போது எப்படி இருந்ததோ அதே போல ஒருவர் கூட நம் வீட்டுக்கு வந்து சாப்பிடாமல் செல்லக்கூடாது. நான் இறந்த பிறகு என்னுடைய சமாதிக்கு என்னை பார்க்க வருபவர்களுக்கும் நீங்கள் உணவு வழங்க வேண்டும். இந்த லெட்டரை படித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கும். அந்த பார்சலில் ஒரு மஞ்சப்பை இருக்கும். அந்த மஞ்சப்பைக்குள் ஒரு சாவி இருக்கும். இது எதனுடைய சாவி என்று உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இது என்னுடைய வங்கி லாக்கருடைய சாவி. அதில் சொத்து பத்திரத்துடைய பத்திரங்களும் சில நகைகளும் பணங்களும் அதில் இருக்கும். இந்த லாக்கர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் பாதியை நான் சொல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். நான் இறந்து ஒரு வாரத்துக்கு பிறகுதான் இந்த லெட்டர் உங்கள் கைக்கு வரும். இதை நான் வங்கி மேலாளரிடம் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். நான் இறந்து ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த லெட்டரை அனுப்பும்படியும் இதன் விவரங்களை உங்களுக்கு சொல்லும்படியும் கூறியிருந்தேன். எனக்கு தெரியும் நான் சொன்னதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று. இப்படி ஒரு லெட்டரும் ஒரு பையும் வந்து விஜயகாந்த் சாருடைய வீட்டுக்கு வந்ததாக தற்போது சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி வந்து உலாவிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.